Friends, welcome to my channel Cook with Abi.
Hello friends,
இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். பீஃப் வாங்கினா கண்டிப்பாக ஒன் டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. beef sambal எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பீஃப் நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு பீஃப் வந்து போன்லெஸ் எடுத்துக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. நல்லா ஒரு டூ டைம் நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு அந்த உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம இந்த பீஃபை வந்து இப்போ வந்து நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு கடாயில் வந்து எண்ணெய், நம்ம பீஃபுக்கு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சு விரவி வச்சுருக்க பீஃபை வந்து சேர்த்துடலாம். நான் கால் கிலோ அளவு தான் பீஃப் எடுத்துருக்கேன். அதனால் எல்லா பீஃபையும் நான் வந்து சேர்த்துருந்தேன். சேர்த்து இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வெளியில் வந்து ப்ரௌன் கலர் ஆயிடும், ஆனால் உள்ளுக்குள்ளே வெந்திருக்காது. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிங்க. பாருங்கள், ஒரு அளவுக்கு நம்மளுக்கு நல்லா லைட்டாக கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிக்கிறப்ப இந்த அளவுக்கு நல்லா இது மாதிரி ப்ரௌன் கலரில் வரும்ல, அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. நம்மளுக்கு கறியும் உள்ளே சூப்பராக வெந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் மட்டனும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். நான் இப்போ எண்ணெய் இல்லாமல் இந்த பீஃபெல்லாம் பீஃப் ஃப்ரை பண்ண பீஃபை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக வெந்துருச்சு. உள்ளே பாருங்கள், அப்படியே பிங்க் கலரில் இருக்குது. சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் சும்மாவுமே ரைஸோடு வச்சு சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே எண்ணெயில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்ட்ட பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயத்தில் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து இது மாதிரி நறுக்கி இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இந்த வெங்காயம்
நல்லா ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்துச்சு. நம்ம வந்து இதை வந்து நல்லா இந்த எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு ஓட்டை ஓட்டையாக வச்ச ஒரு பிளேட்டில் வந்து இது பண்ணிடலாம். அப்போ தான் எக்ஸஸான ஆயில் வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆகிடும். நம்மளுக்கு எக்ஸஸாக எந்த ஆயிலுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் இது மாதிரி பொடிசாக நறுக்கி இதையும் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து இப்போ எண்ணெய் இல்லாமல் வடித்து நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயத்தோடு சேர்த்துருந்தோம்ல, அதோட இதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி அதையும் அதே பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கோங்க, அந்த பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. எக்ஸஸாக உள்ள ஆயில் எல்லாம் கீழே ஃபில்டர் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பார்க்கவே.
இது நல்லா வந்து கீழே வந்து எக்ஸஸாக உள்ள எண்ணெய் வந்து ஃபில்டர் ஆகிடட்டும். நம்ம ஏற்கனவே இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த பீஃபை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து இப்படி போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைக்க போகிறீங்க. நான் ஏற்கனவே குட்டி குட்டி பீசஸாக தான் பீஃப் ஏற்கனவே கட் பண்ணியிருந்தனால நான் அப்படியே டேரெக்டாக போட்டு ஒரு ரெண்டு சுட்டு சுட்ட போகிறேன். நீங்கள் பெரிய பீஸாக பீஃப் பொரிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ் சின்ன சின்ன பீஸாக போட்டு சுட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நூல் நூலாக வர அளவுக்கு சுட்டி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு சுட்டிக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாட்டிடலாம். நம்மளுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரைஸு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி செய்கிறதுனால நமக்கு ரொம்ப நாள் வந்து இது கெட்டு போகாது. இப்போ ஒரு கடாயில் இந்த உங்களுக்கு தேவையான காரத்தக்கன நான் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இதை லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். லைட்டாக அந்த மிளகாலாம் சூடு ஏறுற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஈரம் இல்லாத ஜாரில் போட்டு ஒரு திருக்கு திருக்கிடுங்க. சில்லி ஃப்ளாக்ஸ் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து மிளகாவையும் பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஏற்கனவே கறி பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதோட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒரு தடவை சேர்த்து இப்படி நல்லா கையால் இப்படி உடுத்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மொது மொதுன்னு நல்லா உடுத்துரும். இப்போது அந்த மிளகா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, சில்லி ஃப்ளாக்ஸ், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெங்காயம்லாம் இது பண்ணுறதுக்கு உப்பு சேர்க்கலை. அதனால் கொஞ்சமாக உப்பு வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இதுலேயும் உப்பு, இந்த உரப்பு எல்லாமே வந்து எல்லா கறியிலையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இது மாதிரி நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஈரம் இல்லாத அதே சட்டியில் நம்ம இதை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், கெடாமல் நல்லா இருக்கும். நம்மளுக்கு எந்த ஈரப்பதமும் இல்லாமல் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பரான beef sambal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நல்லா ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வச்சுட்டு நீங்கள் வந்து தேவைக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.